இல்ல
மாநில அளவுல இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது எப்படின்னு இருக்கு?
அங்கீகரிக்கப்பட்டுட்டோம். எங்களுக்கு வந்து எங்களுக்கான சின்னத்தை நாங்களே கேட்டு வாங்குற உரிமை எங்களுக்கு வந்துச்சு. முதல்ல வந்து அண்ணன் என்ன சக்தியா சொல்ல போறாருன்னா, எனக்கு புளியை தான் கொடுன்ட்டு மறுபடியும் கேட்பாரு. ஒண்ணு புளி கொடு, இல்லைனாக்கா தாமரையை எடு.
ம்.
இந்த வாக்குகள் வந்து இன்னும் வந்து அதிகமா வந்திருக்க வேண்டிய வாக்குகள் அது மடைமாற்றப்பட்டதுன்றத பத்தி தெரியல. கடந்த ஐந்து வருடமா இந்த திமுகவோட முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல இருந்து என்ன வந்து சாதனைகளை வந்து புரிஞ்சுட்டாங்க, அதே மாதிரி தமிழகத்தோட உரிமைகளை வந்து மீட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்றத தெரியல. அடுத்த ஐந்து வருடம் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து திரும்ப வந்து ஒரு பின்னோக்கி தான் போக போகுது. உதயசூரியனுக்கு வாக்களிக்கலைனாக்கா இந்த மகளிர் உதவித்தொகை வந்து நிறுத்தப்படும், நூறு நாள் வேலை வந்து நிறுத்தப்படும்ன்ற மாதிரி ஒரு த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துதான் வந்து இவங்க வந்து இந்த வாக்குகளை வந்து பறிச்சிருக்காங்க. பறையர்கள் இருக்கிற பகுதிக்கு வந்து பட்டா இல்ல, ஊர் சைடுல வந்து பட்டாக்கள் இல்ல, அவங்க முப்பது நாற்பது வருஷமா இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த பிரச்சனைகள் அடுத்த ஐந்து வருடம் வந்து அப்படியே தான் இருக்க போகுது. பாஜக வந்து நூறு பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு நான் ஒரு செயல்பாடை செஞ்சுட்டு நான் சாதனையாளர்னா எப்படி அது? பாமக மாதிரி சில கட்சிகளை வந்து அது மேல சவாரி செய்யலாமே தவிர அவங்களும் வந்து வீழ்ச்சிப்பாங்க. அடுத்த இருபத்தி ஆறு தேர்தல்ல பாமக வந்து அன்புமணி ராமதாஸை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுமா, annamalai முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவாங்க. naam tamilar katchi தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சி மட்டும்தான் வந்து வளர்ச்சி வந்து காட்டியிருக்கு. சோ இது வந்து இந்தியாவிலேயே வந்து ஒரு சாதனை. அதை வந்து நோக்கி போவோம். இன்னும் வந்து வலிமையா வந்து நம்ம கருத்துக்களை வந்து மக்களிடையே எடுத்துட்டு போவோம்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் காஞ்சிபுரம் தொகுதியில் நாடாளுமன்ற வேட்பாளராக naam tamilar katchi யின் சார்பாக போட்டியிட்ட திரு santhoshkumar அவர்கள். அண்ணா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் தம்பி. நல்லா உற்சாகமா இருக்கும் தேர்தல்ல முடிவுகளை பார்த்த பிறகு.
ம்.
முதல்ல
மாநில அளவுல இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது எப்படின்னு இருக்கு
ரொம்ப திருப்தியா இருக்குது. இப்ப என்னன்னா இதுதான், இப்ப அடுத்த படிக்கல்ல வந்து நம்ம வந்து naam tamilar katchi வந்து ஒரு கட்சியா வந்து நகர்ந்து இருக்கிறதா நாங்க பாக்குறோம். ஆஹ் மறுபடியும் வந்து அடுத்த தேர்தலில் வந்து தேர்தல் கமிஷன் கொடுக்குற ஆஹ் சிம்பிள் சின்னத்துக்காக நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார்?
அண்ணன் வந்து அதுக்கான முயற்சிகளையும் அதுக்கான வேலைகளையும் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல்ல வந்து அண்ணன் என்ன சக்தியா சொல்ல போறாருன்னா, எனக்கு புளியை தான் கொடுன்ட்டு மறுபடியும் கேட்பாரு. ஒண்ணு புளி கொடு, இல்லைனாக்கா தாமரையை எடு.
ம். Yes sir.
அங்கீகரிக்கப்பட்டுட்டோம். எங்களுக்கு வந்து எங்களுக்கான சின்னத்தை நாங்களே கேட்டு வாங்குற உரிமை எங்களுக்கு வந்துச்சு. அந்த உரிமையின் பேர்ல நாங்க முதல்ல வந்து இதை டிமாண்ட் பண்ணுவோம் டிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா தான் ஆஹ் அவங்க வந்து அதுக்கான எல்லா ஏற்பாடும். அண்ணன் வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒவ்வொரு ஆஹ் திட்டத்திற்கும் பின்னால வந்து நிறைய ஆல்டர்னேட்ஸ் வச்சிருப்பாங்க, அது அவங்க பார்த்துப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து naam tamilar katchiயோட உறுப்பினரா பொறுப்பாளரா வந்து ரொம்ப திருப்தியா இருக்கும். ஆனா இருந்தாலுமே வந்து இந்த வாக்குகள் வந்து இன்னும் வந்து அதிகமா வந்திருக்கும் வந்திருக்க வேண்டிய வாக்குகள் அது வந்து எப்படி ஆஹ் அது மடைமாற்றப்பட்டதுன்றத பத்தி தெரியல, பாப்போம்.
இப்ப நான் இதுல ஒரு விஷயம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி வாக்குகள் வந்து அதிகமா வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல மக்களோட மனசுல ஒரு பொதுப்படையான கருத்து இருக்கும்ல. என்ன அப்படின்னா, இது ஒரு நாடாளுமன்ற தேர்தல், அப்போ மேல வந்து ராகுல் காந்தி வர போறாரா அப்படி இல்லைன்னா modi வர போறாராங்கிற தேர்தலா தான் இதை நம்ம பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேரோட கருத்தா இருந்தது. ஒருவேளை இது மாதிரியான கருத்துக்கள் தான் வந்து வாக்குகள் குறைஞ்சதுக்கான ஒரு காரணமா இருக்கா?
ஆஹ் இது வந்து பொதுவான கருத்து தான். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து இப்போ இந்த தேர்தலில் வந்து மக்கள் வந்து திமுக தவிர்த்துட்டு அதிமுக வந்து ஜெயிக்க வச்சிருந்தாங்கனாக்கா ஒருவேளை வந்து ஏற்கனவே திமுகவுக்கு மாற்றா வந்து அதிமுக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்றது நம்ம வந்து நம்பலாம். ஆனா இப்ப என்னன்னாக்கா கடந்த ஐந்து வருடமா இந்த திமுகவோட முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல இருந்து என்ன வந்து சாதனைகளை வந்து புரிஞ்சுட்டாங்க, அதே மாதிரி தமிழகத்தோட உரிமைகளை வந்து மீட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்றத தெரியல.
ஆமா,
மறுபடியும் ஒரு ஐந்து வருடம் வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க போய் வெறும்னே அடுத்த ஐந்து வருடம் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து திரும்ப வந்து ஒரு பேக் திரும்பி வந்து பின் பின்னோக்கி தான் போக போகுது. ஒவ்வொரு ஐந்து வருடமும் ஒரு நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நிமிடமும் இந்த நிமிடம் நான் உங்ககிட்ட பேசுற நிமிடம் வந்து என் வாழ்க்கையில வந்து திரும்பி வரப்போறது இல்லை. அப்ப இந்த ஒரு நிமிடத்தை வந்து நான் எவ்வளவு வந்து ஆஹ் பொன் உயிரா கருதி அந்த நேரத்தை வந்து செலவழிக்கணும், சரிங்களா? அப்ப ஒரு ஐந்து வருடம் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. modi ன்ற ஒரு பொம்மையை காட்டி உங்களை வந்து ஏமாற்றி திரும்பவும் வந்து ஆஹ் திமுகவுக்கு வாக்களிக்க வைத்திருக்காங்க, சரிங்களா? அதை தாண்டி வந்து நிறைய ஆஹ் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குது. ஒவ்வொரு வாக்காளர்களையும் அவங்க சந்திச்சு ஆஹ் உதயசூரியனுக்கு வாக்களிக்கலைனாக்கா இந்த மகளிர் உதவித்தொகை வந்து நிறுத்தப்படும், நூறு நாள் வேலை வந்து நிறுத்தப்படும்ன்ற மாதிரி ஒரு த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துதான் வந்து இவங்க வந்து இந்த வாக்குகளை வந்து பறிச்சிருக்காங்க. என்னன்னா ஓரளவுக்கு வந்து நாங்க பிரச்சாரத்துக்கு களத்துல வந்து ஒவ்வொரு கிராமமும் வந்து இறங்கி நடந்து போய் மக்களிடம் பேசணும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஐந்து வருடமாக நாங்க வந்து இந்த செல்வம்ன்ற எம்பியை வந்து இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை, அவர் இங்க வரவே இல்லை.
சரி.
ஒரு தடவை வாக்கு கேட்க வந்திருந்தாரு, அத்தோட அவர் தான், அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லைன்னு. இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட வந்து திமுக இருந்து அந்த வேட்பாளர் வந்து எந்த இடத்துலயும் வந்து கிராமங்களை நோக்கி போகவே இல்லை. அவங்க பிரதான சாலைகளிலேயே நின்று பிரச்சாரம் பண்ணிட்டு அந்த மக்களை கும்பலா கூட்டிட்டு வந்துட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம வந்து ஆஹ் அவங்கள இருந்து வந்தவங்க, அதனால வந்து நம்ம நேரடியா போய் சந்திக்கும் போது நிறைய பிரச்சனைகளை சொல்றாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய இடத்துல வந்து ஆதி தமிழர்கள் இருக்கிற பறையர்கள் இருக்கிற பகுதிக்கு வந்து பட்டா இல்லை, ஊர் சைடுல வந்து பட்டாக்கள் இல்ல, அவங்க முப்பது நாற்பது வருஷமா இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த பிரச்சனைகள் அடுத்த ஐந்து வருடம் வந்து அப்படியே தான் இருக்க போகுது. இப்ப திமுக நாற்பது எம்பிகளை கூட்டி போயிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க, மறுபடியும் அப்படியே தான் இருக்க போறாங்க. மத்தியில வந்து பாஜக ஆட்சி அமைக்க போதா இல்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு அமைக்க போதான்றது வந்து இன்னும் ஒரு நாள்ல தெரிஞ்ச பிறகும் ஆஹ் எதுவுமே போறதில்ல.
ம்.
ஆஹ் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அது வந்து அந்த கொள்கையின் அடிப்படையில், அந்த கோட்பாட்டின் அடிப்படையில நம்ம தொடர்ச்சியா வந்து ஆஹ் பயணிச்சுட்டு இருக்கோம். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி இது வந்து நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால வந்து மக்கள் வந்து நம்ம ஏன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்ன்ற நினைப்ப நினைச்சிருப்பாங்கன்ட்டு ஒரு பொதுவான கருத்தை வந்து உருவாக்குறாங்க. அது அப்படி இல்லை. நம்மளோட அனுபவத்தின் அடிப்படையில வந்து மக்கள் வந்து எந்த தேர்தல்னாலும் சரி அந்த சின்னங்களை பார்த்து வந்து வெறுப்பு தான் ஆயிட்டு இருந்தாங்க. ரெண்டு கட்சி மேலேயும் வந்து அதை தாண்டி வந்து அந்த வாக்குகள் எப்படி வந்ததுன்ற இதுதான்.
ம், ம்.
இவங்க இந்த இந்த பின்னாடி போயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இவங்க பிரச்சாரம் பண்ணதுதான். இந்த உதயசூரியனுக்கு ஓட்டு போடலைனாக்கா ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை வராது. இப்ப வந்து இந்த மகளிர் உதவித்தொகையை வந்து எப்படி ஆக்கிட்டாங்கனாக்கா, அந்த வாக்குக்கான வாக்குக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலா இதை இந்த பணத்தை வந்து அதுக்கு வந்து காட்டுறாங்க. ஆனா அந்த பணம் எங்கிருந்து வருது? தமிழ்நாட்டு அரசுக்கு அந்த அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கிருந்து வருது? ஏற்கனவே இருந்த கடன் இன்னும் வந்து பல மடங்கு கடன் தான் வாங்கியிருக்காங்க.
நம்
அதே மாதிரி வந்து பறையலுக்கான ஆதி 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 திராவிடர்களோட துணை திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை எடுத்து இவங்க வந்து பொது செலவு வந்து பண்ணின்னு இருக்காங்க. இதை எடுத்து பல கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டமும் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த மக்கள் வந்து அன்றாட அவங்களுக்கு தேவைகள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால அந்த நேரத்துக்கு யாரோ ஏதாவது பண்றாங்கன்னாக்கா அதை வந்து அவங்களுக்கு வந்து பெருசா தெரியுது. தொடர்ச்சியா வந்து மின்கட்டண உயர்வு வந்து ரெண்டாவது முறையா உயர்த்த போறாங்க.
<clears throat>
ஏற்கனவே வந்து சொத்து வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, விலைவாசி உயர்ந்து போச்சு, பெட்ரோல் விலை வந்து நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. ஒரு இப்ப வந்து சாமானிய மக்களுக்கு வந்து அது ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்ற பின்னாடி இருந்து வந்து அவங்க கிட்ட திரும்பி அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவாகுதுன்றதை அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அந்த ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு பெருசா தெரியுது. நம்ம வரும் காலங்கள்ல வந்து அதை எடுத்து பிரச்சாரம் பண்ணுவோம் உறுதியாக.
இவ்வளவு விஷயங்கள் நீங்க மக்களுக்காக முன்னாடி வைக்கும்போது திரும்பவும் திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்ததுனால மக்கள் மீது உங்களுக்கு கோபங்களோ அதிருப்தியோ இருக்கான?
அதிருப்தியோ கோபமோ இல்லை, அவங்கள பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. ஏன்னா நம்மள வந்து ஒரு காலகட்டத்துல வந்து எனக்கு வந்து முதல் முதல்ல வந்து எங்க அம்மா வந்து எங்க அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். அவங்க வந்து எனக்கு வந்து வாக்கு அந்த வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி கொடுத்தவங்கன்னு சொன்னது கழுதையோ குதிரையோ உதயசூரியன் தான் ஓட்டு போடணும்னு சொல்லிதான் எங்களெல்லாம் வந்து வளர்த்தாங்க.
சரி.
ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து நாங்க வந்து சுயமா சிந்திச்சு செயல்படும் போது வந்து எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சு நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து ஒரே ஒரு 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 சின்ன வட்டத்துக்குள்ளேயே வந்து சுருங்கி இருக்கக்கூடாது. ஆனா நம்மளோட தேவைகள் வந்து இன்னும் உரிமைகள் வந்து இன்னும் மீட்கப்படாம எங்கேயோ அடிமைப்பட்டு யாருக்கும் அடமானம் வைத்திருக்கு அந்த உரிமைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து களத்து வந்துடும். அம்பேத்கர் சொல்ற மாதிரி உனக்கு நான் வாங்கி கொடுக்கிற கல்வி உரிமை வந்து நீ சுகமா இருக்கிறதுக்காக இல்ல, உன்னோட பின்னாடி வர சந்ததியாருக்கும் உன்னோட கூட இருக்கிற சகோதரருக்கும் நீ அந்த உரிமையை வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக தான் இந்த கல்வியை வந்து உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் படிச்சிருக்கேன்.
ம்.
அதை அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து களத்துல இருக்கோம். அதை வந்து உறுதியா வந்து இந்த குறைந்தபட்ச ஜனநாயகத்துக்குள்ள நம்ம என்ன பண்ண முடியுமோ அதுக்காக வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வாவே வந்து இந்த தேர்தலை வந்து எல்லா தேர்தலையும் வந்து எதிர்கொள்வோம்.
இப்போ இந்த தேர்தலை நீங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரத்திற்கும் மேலான வாக்குகள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல, ஒருவேளை ஆஹ் திமுக சார்பில் நீங்க சொல்ற மாதிரி பணங்கள் கொடுக்கப்படாமலோ இது மாதிரியான மிரட்டல்கள் விழுக்க விடுக்கப்படாமலோ இருந்திருந்தா உங்களுக்கான வாக்கு எவ்வளவு அதிகம் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்ம வந்து உறுதியா வந்து வெல்றதுக்கான வாய்ப்புகளே அதிகமா இருந்தது. ஏன்னா இது வந்து நாலு முனை போட்டியா இருந்ததுனால ஆஹ் பாமகவும் வந்து ஒவ்வொரு இடத்துலயே வந்து அவங்களுக்கு அவங்க சமுதாயம் இருக்கிற வாக்குகளை வந்து அதிமுகவுக்கும் போல திமுகவுக்கும் போல அவங்க சமுதாய வாக்குகளை அவங்க தனியா வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த பாமகவோட வாக்குகள் எல்லாமே நம்ம கவுண்டிங்ல இருந்தோம், வாக்கு எண்ணிக்கையில இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழரும் பாமகவும் தான் வந்து ஒண்ணு மேல ஒண்ணு வந்து ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வந்து கவுண்டிங்ல வந்து வந்த மாதிரி இருந்தது. அது வந்து என்னன்னா பொதுவா மிக்ஸ்டு பாப்புலேஷன், அந்த மக்கள் தொகை வந்து கலப்ப கலப்படமா இருந்த பகுதிகள்லாம் வந்து அந்த மாதிரி வாக்குகள் வந்து கொஞ்சம் ஊரு பக்கம் கிராமங்கள் பக்கம் போகும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த அவங்களோட அந்த சமுதாய வாக்குகள் எல்லாமே வந்து ஒன்னாவே வந்து கன்சால்டேட் ஆயிட்டு போயிடுச்சு.
ஆமா.
அது வந்து திமுக அதிமுகல இருந்து பிரிஞ்ச அந்த ஒரு குரூப் ஆஃப் அந்த நம்மளது வந்து நாம் தமிழர் எல்லாமே வந்து ஸ்கேட்டர்ட் ஓட்ஸ், எங்க யாருக்கு ஓட்டு போறாங்க தெரியாது.
ம்.
ஆனா அது வந்து கிளஸ்டர் ஆஃப் ஓட்ஸ், அது கும்பல் கும்பலா அப்படி அப்படியே விழுந்திருக்கு. அப்ப என்ன ஆகும்னாக்கா ஒரு நாலு முனை போட்டியா இருக்கும் போது திமுக இந்த மாதிரி வேலை பண்ணாம இருந்ததுனாக்கா அவங்கல இருந்து இருக்கிற அதிருப்தியாளர்கள் வெளியே வந்திருந்தாங்கன்னா அது வந்து பரவலா வந்து வாக்குகள் வந்து பிரிஞ்சிருக்கும் போது வந்து மாற்று ஒவ்வொரு தேர்தலும் பாத்தீங்கன்னாக்கா மாற்றுன்னு வந்து அதிமுக ஒரு ரெண்டரை லட்சம் பேர், மூணு லட்சம், ரெண்டரைல இருந்து மூணு லட்சம் பேரு அதிமுகக்கு மாத்தி போடுறாங்க.
ம்.
அப்புறம் திமுக ஜெயிக்கும் போது அதே ரெண்டரைல இருந்து மூணு லட்சம் பேரு திமுகக்கு மாத்தி போடுறாங்க. நம்ம என்ன வந்து அந்த தேர்தலுக்கு முன்னாடி நம்ம என்ன திட்டமிட்டோம்னாக்கா அந்த ஒவ்வொரு தேர்தலையும் வந்து அந்த டிசைடிங் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மூணு லட்சம் பேர், அந்த மூணு லட்சம் பேர்ல இருந்து நம்ம வந்து கணிசமான வாக்குகளை வந்து எடுக்கணுன்றதுக்காக தான் வந்து நம்ம வந்து செயல் திட்டம் வகுத்தோம். அதுக்கான வேலைகளை செஞ்சோம். ஏன்னா அவங்க வந்து நடுநிலையாளர்கள்.
ம்.
ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு ரெண்டு லட்சத்துல இருந்து மூன்று லட்சம் பேர் வந்து அந்த நடுநிலையாளர்களோட வாக்கை வந்து கவர்றதுக்காக தான் நம்ம வந்து திட்டமிட்டோம். ஆனா அதை தாண்டி வந்து modi ன்ற அந்த ஒரு அட்டபொம்மையை வச்சு அ இவங்க வந்து அ நம்ம இப்பதாங்க இப்ப எங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு ஏழு வருஷமா கட்சியில பயணிச்சுன்னு இருக்கேன். இப்பதான் வந்து ஒரு மூணு நாலு தேர்தல் வந்து எதிர்கொள்றேன். அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் வந்து நாங்க வந்து நாங்க வந்து நல்லா வேகமா படி படிச்சுப்போம். We are fast learners. So நீங்க ஒவ்வொரு தேர்தலும் நீங்க என்னெல்லாம் தில்முல்லு பண்றீங்க, எப்படி வந்து ஹேண்டில் பண்றீங்களா பார்த்துட்டே இருக்கிறோம். எங்களுக்கான காலம் வரும்போது அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்றது நம்ம வந்து அதுக்கான டிஃபென்சிவ் கேமை வந்து நம்ம வந்து பிளே பண்ணுவோம். நமக்கு வாய்ப்பு.
இப்ப பாஜக கூட்டணியில இருந்த பாமக பாத்தீங்கன்னா மாம்பழ சின்னத்துல உங்களோட ஒரு நாற்பதாயிரம் ஓட்டுகள் அதிகமாக இருந்தாங்க. ஒருவேளை அப்படி இல்லாம தாமரை சின்னத்துல இருக்கக்கூடிய பாஜகவோட வேட்பாளர் யாராவது நின்றிருந்தா நாம் தமிழருக்கு அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள்ன்றது நாம் தமிழருக்கு விழுந்திருக்குமா?
வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் தானே, வாய்ப்புகள் அதிகம் தான். நம்ம அப்படி நினைச்சுதான் வந்து இப்ப பாமக வந்து பாஜகவோட இணைஞ்சதுனால பாமக இருக்கிறவங்க வந்து ஒருவேளை அதிருப்தியாகி மாத்தி போடுவாங்க. இப்ப நமக்குன்னு நான் சொல்லல, மாத்தி அதிமுக கூட போட்டிருக்கலாம்.
ம்.
அதிமுக வந்து பதினோரு சதவீதம் அவங்களுக்கு வந்து இட இடஒதுக்கீடு கொடுத்ததுனால கூட மாத்தி போடலான்ற ஒரு பார்வை இருந்தது. ஆனா அது நடக்கவே இல்லை. அவங்க வந்து அவங்க சமுதாயத்துக்கான வாக்குகளை வந்து தனியாவே வச்சிருக்காங்க. நீங்க என்ன பண்ணாலும் அவங்க வந்து அங்கதான் போற மாதிரி இருக்காங்க. அது வந்து பாஜக வந்து கூட்டணியில வந்திருந்ததுனாக்கா இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து வேற, இப்ப நாம் தமிழருக்கு போடணும்னு அவசியம் இல்லை, அவங்க வேற அதிமுக நகர்ந்து இருப்பாங்க அந்த வாக்காளர்கள். ஆனா கணிசமா நமக்கு போட்டிருப்பாங்க. அப்பவும் வந்து நமக்கு என்னன்னாக்கா அந்த இந்த கடுமையான போட்டி, இந்த பாமகன்ற போது இருக்கிற அந்த நேரடி வாக்காளர்கள் வந்து ஆஹ் மாறி டைவர்ட் இருப்பாங்க பாஜக.
ம்.
பாமக வந்து தனித்தே நிற்கும் போதே கூட எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து இருபதாயிரத்துல இருபத்தஞ்சாயிரத்துல முப்பதாயிரம் வாக்குகளை வந்து அவங்க தனியா எடுக்கிற சக்தி படைத்தவர்கள் அவங்க. அவங்க அது அப்படிதான் இருக்கும், அது அதுக்கு மேல போகாது.
ம்.
அது அவங்க லிமிட் அதோட நிற்கும்.
இப்ப நான் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர்ல வைக்கக்கூடிய பல கருத்துக்கள்ல முதல் கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தோட மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். திமுக, அதிமுக, மூன்றாவதா நாம் தமிழர் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனா இந்த தேர்தல் அதை மாத்திடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல. என்றால் மூன்றாவது பெரிய கட்சியா பாஜக இன்னைக்கு நிலை நின்றுருக்கு அப்படின்றது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது வந்து ஊடகங்கள் வந்து அத அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. அது பாஜக இல்ல, அது பாஜக கூட்டணியோட வாக்குகள் தானே. இப்ப பாஜக நின்ன எல்லா இடத்துலயுமே வந்து இப்ப பாமக வந்து எவ்வளவு வந்து அவங்களோட சமுதாய வாக்குகள் வந்து கன்சல்டேட் பண்ணாங்களோ, பாஜக நின்ன இடத்துலயே வந்து பாமகவோட வாக்காளர்களும் அந்த மாதிரி கன்சல்டேட் ஆயிருப்பாங்க தானே.
ம்.
இப்ப பாஜ பாஜக வந்து தனித்து வந்து நாம் தமிழர் மாதிரி வந்து ஒரு இடத்துல நின்னு எந்த கூட்டணியும் இல்லாம தனித்தே வந்து அவங்களோட சக்தியை காட்டினாதான் அது வந்து அவங்களோட தனிப்பட்ட ஒரு எவ்வளவு வாக்கு ச சதவீதம் இருக்குதுன்றதை பொறுத்தானே வந்து அதன் அடிப்படையில தான் வந்து நீங்க உங்களோட சக்தி என்னன்னு தெரியும். நான் நூறு பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு நான் ஒரு செயல்பாடை செஞ்சுட்டு நான் சாதனையாளர்னா எப்படி அது என்னோட தனிப்பட்ட சக்தியை வந்து நான் வந்து கணக்கிட்டு பாக்குறது.
ம்.
அதனால அத அத வந்து தவிர்த்துட்டு போயிடலாம். அது விடுங்க, அதை அவங்க அப்படிதான் வந்து ஒண்ணும் இல்லைங்க. ஒவ்வொரு விவாதத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா வலதுசாரி ஆதரவாளர்னு ஒருத்தர் உட்கார்றாரு, பாஜக கேண்டிடேட்னு ஒருத்தர் உட்கார்றாரு. நாலு பேர் இருக்கிற விவாதத்துல இன்னொருத்தர் வந்து திமுக இருப்பாரு, ஒருத்தர் வந்து பத்திரிகையாளர்னு ஒருத்தர் இருப்பாரு. இவங்களோட அதிகாரத்தோட உச்சம் எதுனாக்கா ஒரு நாலு பேர் உட்கார்ற இடத்துல ரெண்டு இடத்த வந்து இவங்களே வந்து பேர் மாத்தி மாஸ்க் மாட்டி வந்து உட்கார்றாங்க. அத மாதிரி வந்து இந்த ஒரு பத்து வருஷமா ஒண்ணு இல்லைங்க, நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை, பாஜக வந்து அதிகாரத்துக்கு வரும்போது.
ம்.
ஆனா பாஜக அதிகாரத்துக்கு வந்த முதல் நாள்ல இருந்து டிவி விவாதங்கள்ல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல என்ன தலைப்புகள் எடுக்கப்பட்டதுனாக்கா வெறுமனே மதம் சார்ந்த அந்த காழ்ப்புணர்ச்சி சம்பந்தப்பட்ட தலைப்புகள்ல தான் வந்து விவாதங்கள் பத்து வருடமா நடந்துன்னு இருக்கே தவிர, அதுக்கு முன்னாடியாவது காங்கிரஸ் பண்ண ஊழலை பத்தி பேசியிருப்பாங்க, இல்ல ஏதாவது திட்டத்தை பத்தி விவாதங்கள் நடக்கும், ஏதோ வந்து பொதுவான இதுவா நடந்திருந்தது. ஆனா பாஜக வந்த முதல் நாள்ல இருந்து நான் வந்து டி இந்த தொலைக்காட்சியில் நடக்கிற விவாதங்களை பார்த்துன்னு இருக்கிறேன். இன்னி வரைக்குமே வந்து மதம் சார்ந்த மக்களை வந்து பிரிவுபடுத்துற அந்த அந்த அதனோட அடிப்படையில தான் வந்து கருத்து விவாத கருத்துரையாடல்கள் நடக்குது. அதுக்கு வந்து நாலு பேர்ல ரெண்டு பேர் வந்து பாஜக ஆதரவாளராக வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அப்ப இவங்க வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனா இவங்க எந்த பிம்பம் கட்டமைச்சாலும் ஏன் ஒண்ணு இருக்குங்க, வடநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் வந்து தமிழ்நாட்டுல வந்து படையெடுத்து வரும்போது கூட ஒரு பாதிக்கு மேல வந்து அவங்களால வந்து தமிழ்நாட்டை வந்து முழுசா பிடிக்க முடியல.
ம்.
ஏன்னாக்கா இங்கே உள்ள தன்மை அந்த மாதிரி இவங்க அவங்களால வந்து எந்த காலகட்டத்துக்குள்ளேயும் வந்து இதுக்குள்ள வந்து ரொம்ப பெனிட்ரேட் ஆக முடியாது. இவங்க பாமக மாதிரி சில கட்சிகளை வந்து அது மேல சவாரி செய்யலாமே தவிர அவங்களும் வந்து வீழ்ச்சிப்பாங்க. அடுத்த இருபத்தாறு தேர்தல்ல பாமக வந்து அன்புமணி ராமதாஸை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுமா, annamalai முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவாங்களா? அப்ப அந்த கான்ஃபிளிக்ட் வரும்
annamalai தான் சொல்லுவாங்க.
வரும். அது வரும்போது அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க தெரியும். அப்ப முடிவெடுக்கும் போது அந்த சமுதாய மக்கள் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்களோ அப்ப அப்ப பார்ப்போம். சோ இவங்க வந்து அடுத்தவங்க மேல பயணிக்கிறாங்க.
ம்.
இப்ப naam tamilar katchi எங்களுக்கு எந்த ஊடக பலமும் கிடையாது, பொருளாதார பின்புலம் கிடையாது. நாங்க வெறுமனே வந்து எங்களோட உழைப்பு மட்டுமே வந்து இந்த இருபது நாள் வந்து மக்களை சந்திச்சு இந்த வாக்குகளை வந்து பெற்றிருக்கோம். இதுவே வந்து மத்த கட்சிகள்லாம் வந்து naam tamilar katchi யை பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, நீங்க பணம் கொடுத்து வாங்குற வாக்கை விட நாங்க வந்து கொள்கையை சொல்லி தொடர்ச்சியா வந்து அண்ணனோட அந்த அவரு அவரோட உயிரை வந்து ஒவ்வொரு மேடையிலயும் வந்து விட்டுட்டு தான் வந்து அவரோட ஆயுத காப்பாத்தி மேடையில பேசுறாரு.
ம்.
அவர் ஒவ்வொரு அவரோட ஒவ்வொரு மணித்துளியோட உயிரை வந்து சிந்திதான் வந்து இந்த கட்சியை வந்து வளர்த்துனாரு. அது வந்து மக்கள் கிட்ட போய் சேரும். இது வந்து பாராளுமன்ற தேர்தல்ன்றதுனால வந்து naam tamilar katchi வந்து மக்கள் வந்து பொருட்டா எடுத்துக்கலனாக்கா கூட நம்ம வந்து இந்த தேர்தலில் வந்து மற்ற கட்சிகளை விட அதிகமான வாக்கு வாக்குகளை வந்து வாங்கியிருக்கோம், வளர்ச்சியை வந்து காட்டியிருக்கோம் இரண்டு சதவீதம். ஆனா இதே மாதிரி வந்து நான் இந்தியா முழுவதும் இருக்கிற கட்சிகள் வந்து மூன்றாவது அணியா நின்ன கட்சிகள் எதுவுமே வந்து தாக்கு பிடிக்க முடியல. அவங்க வந்து ஒண்ணு வந்து ராகுல் கட்சிகள் மட்டும்தான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, இல்லைனாக்கா modi யோட இருந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா naam tamilar katchi தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சி மட்டும்தான் வந்து வளர்ச்சி வந்து காட்டியிருக்கு. ஸோ இது வந்து இந்தியாவிலேயே வந்து ஒரு சாதனை. அதை வந்து நோக்கி போவோம். இன்னும் வந்து வலிமையா வந்து நம்ம கருத்துக்களை வந்து மக்களிடையே எடுத்துட்டு போவோம்.
இந்த தேர்தல்ல பாத்தீங்க அப்படின்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தல்ல நாம் தமிழர் பின்தங்குறதுக்கான ஒரு காரணம் என்னவா இருந்ததுன்னா, முதல்ல சின்னம் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாங்க. இரண்டாவது அதிகமாக கொடுக்கப்பட்ட நெருக்கடி, கடைசி நேரத்துல என்ஐஏ சோதனை அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணி நாம் தமிழரோட கவனத்தை நிறைய இடங்கள்ல திசை திருப்பினாங்க, பிரச்சாரங்கள்ல பிரச்சனை வந்ததுலாம் சொல்றாங்களே.
இப்ப ஆஹ் ஒரு ஒரு போட்டியோ ஒரு விளையாட்டோனாக்கா நேரடியா வந்து ஒரு விளையாட்டு வீரர்களை வந்து எதிர்கொள்றதுக்கான ஒரு டிஃபென்சிவ் ஒரு திட்டம் போடுவாங்க, அஃபென்சிவ் ஒண்ணு போடுவாங்க, அட்டாக் பண்றதுக்கு ஒரு திட்டம் போடுவாங்க, டிஃபென்சிவ் ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க.
கட்ஸ் வேணும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஆல்ரெடி வளர்ந்தவங்க, ஏற்கனவே அவங்களுக்கு அதிகார பலம் இருக்கு, பண பலம் இருக்கு, எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. அவங்க எது நினைச்சாலும் அதை நடத்த முடியும். நமக்கு நமக்கு வந்து அப்படி இல்லை. நம்ம வந்து என்னன்னாக்கா ஒரு நமக்கான கருத்தையும் நமக்கான கொள்கையும் நோக்கி நம்ம வெறுமனே வந்து அந்த கொள்கையும் இலக்கை நோக்கி நம்ம பாட்டுன்னு பயணிச்சுன்னே இருக்கோம். அதனால இவங்க எந்த இடர்பாடுகள் கொடுத்தாலும் எங்கள் கால்கள் வந்து நடக்க முடியலனா கூட ஆஹ் தவழ்ந்தாவது நகர்ந்தாவது எங்களோட இலக்கை அடையிறதுக்கு நாங்க நகர்ந்துக்கினே இருப்போம். எங்களோட இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. அதை நோக்கி வந்து எங்கள் பயணம் வந்து ஓயாம அதை அதை எங்களோட இலக்கை நோக்கி நகர்ந்துக்கினே இருப்போம். இவங்க என்ன பிரச்சனை கொடுத்தாலும் சரி நம்ம வந்து தெளிவா இருக்கோம், அந்த இலக்கை நோக்கி போயினே இருப்போம். பாத்துக்கலாம்.
ஓகே, முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா திரு seeman அவர்கள் உங்ககிட்ட என்ன பேசினாங்க தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணங்கிட்ட இது வரைக்கும் பேசல. ஆஹ் ஒரு இன்னொரு ரெண்டு நாள்ல வந்து வர சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கணும்.
என்ன மாதிரியான ஒரு கலந்துரையாடல்லாம் இருக்கும், என்ன சொல்லுவாரு, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா உங்ககிட்ட?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்க எதிர்பார்த்த வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தை வந்து நெருங்கிடுவோன்ற நம்பிக்கையில தான் வந்து நம்ம வந்து வேலை செஞ்சோம். அது வந்து அந்த இலக்கு வந்து அடைய முடியல. அதனால நம்ம வந்து இதை வந்து ரொம்ப பெரிய சாதனையெல்லாம் எடுத்துக்க முடியாது. நம்ம இன்னும் அதை தான் சொல்ற மாதிரி தான் நம்மளோட இலக்கு வந்து இன்னும் வந்து நம்ம வந்து அடையலை. நம்ம வந்து நம்மளோட பயணம் வந்து தொடரும், தொடர்ந்துனே இருக்கும்.
இப்ப வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல naam tamilar katchi இப்போ வாங்கின வாக்குகளை விட அதிகமாக வாங்குறதுக்கும் மற்ற கட்சிகளுக்கு ஒரு போட்டியா நிகரா நிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்களை இனிமேல் மக்களுக்காக நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க இருபத்தி ஆறுக்கு?
இதுக்கு நிறைய வந்து நம்ம இந்த தேர்தலே கூட நம்மளோட திட்டம் என்னன்னாக்கா மக்களை சந்திச்சு ஒவ்வொரு வாக்கு வா அதாவது ஒவ்வொரு பூத்துலயும் வந்து வேலை செய்யணும்னு தான் வந்து திட்டமிட்டோம். ஆனா ஒரு சில காரணங்களால வந்து நம்மளால வந்து அதை ஒரு எழுபது சதவீதம் தான் வந்து நிறைவேற்ற முடிஞ்சது. அதனாலதான் வந்து முழுமையா போய் சேர முடியல.
என்னன்னாக்கா கடைசி ஒரு நாலஞ்சு நாள்லாம் வந்து வண்டிக்கு பெட்ரோல் போட பணம் இல்லாமலாம் வந்து மக்கள் உறவுகள் வந்து நான் கலந்துக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழல்லாம் இருந்தது. அதெல்லாமே எப்படியோ வந்து கடந்து வந்துட்டோம். அன்னைக்கு ஒரு நாள் கூட வந்து தேர்தல் வந்து பிரச்சாரத்தை வந்து நாங்க நிறுத்தவே இல்லை. எப்படியோ வந்து முட்டி மோதி வந்துட்டோம். அதை நமக்கு இந்த மக்களை விட இந்த இவிஎம் மிஷின் மேல வந்து பெரிய சந்தேகம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆஹ் இப்ப எப்படின்னாக்கா போன அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு மூணு தொகுதியில நாலு தொகுதியில வந்து கட்டாயம் வின் பண்ண வேண்டிய தேவை இருக்கும் போது பாராளுமன்ற தேர்தலுக்கு இடையில நடக்கிற அந்த இடைத்தேர்தல்கள்ல மட்டும் அந்த மூணு தொகுதியை மட்டும் அவங்களால ஜெயிச்சு எடுக்க முடியுது. அதே மாதிரி தேனின்ற ஒரு தொகுதியை மட்டும் வந்து தனியா வந்து ஜெயிச்சு எடுக்க முடியுதுன்னும் போது அந்த இவிஎம் மிஷின்ஸ் வந்து these are easily accessible. இதெல்லாம் வந்து எல்லாமே எலக்ட்ரானிக் டிவைசஸ் தான். அதுக்குள்ள அந்த வந்து நான் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ற டிவைசஸோட அந்த ஒரு சிப்பை மட்டும் நான் ஆட் பண்ணி சால்டிங் பண்ணி வச்சுட்டேனாக்கா அது வந்து நான் வந்து ஒரு நூறு அடிக்கு தூரத்துல இருந்து கூட என்னால அக்சஸ் பண்ண முடியும்.
ம்.
நான் வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பத்துல வேலை செய்யறேங்க, எனக்கு தெரியுங்க அதெல்லாம் பண்ண முடியும்ட்டு. ஆனா இந்த அதை வந்து பிக்ஸ் பண்ணாம இல்ல அதை தூரம் தூக்கி போடாம அதை குப்பை தொட்டில போடாம இனிமேல வந்து இந்த ஜனநாயகத்துல வந்து மக்களோட தீர்ப்பு வந்து இப்படிதான் வந்து மேனிபுலேட் பண்ணினே படும். உங்களை நம்புற நம்ப வைக்கிற மாதிரி தேர்தல் முடிவுகளை காட்டுவாங்களே தவிர அது உண்மையான தேர்தல் முடிவுகள் கிடையாது. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இப்ப வந்து தமிழர் கட்சி வந்து எங்களோட எதிர்பார்ப்பு படி பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு சதவீதத்துக்கு மேல வந்து வர வேண்டிய வாக்குகள் வந்து எங்களுக்கு வரல.
ம்.
ஆனா நாங்க வந்து அதை அதை வச்சு நாங்க வந்து பேசக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்கு அடிப்படை தேவையான அந்த எட்டு சதவீத வாக்குகளை வந்து கொடுக்கப்பட்டதா தான் நான் நினைக்கிறேன். இப்ப இந்த எட்டு பர்சன்ட் வாக்குகள் கொடுத்த பிறகு நாம் தமிழர் கட்சியோ இந்த ஊடகமும் வெறுமனே வந்து நாம் தமிழர் கட்சியோட அங்கீகாரத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா அந்த இவிஎம் மிஷின்ல இருக்கிற அந்த சந்தேக பார்வையை வந்து மறைக்க வச்சுட்டாங்க. இது வந்து ஆர் எஸ் எஸ்ன்றது வந்து நூற்றாண்டுகளுக்கு மேல வந்து அந்த இயக்கத்தை வந்து கட்டமைச்சு எடுத்து வந்திருக்காங்க. நீங்க வந்து ஒரு செயல்பாட்டுக்கு வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவீங்கன்றது அவங்க கிட்ட சைக்காலஜி அனலிஸ்ட் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களை அக்கு வேற ஆணி வேற வந்து இப்ப டாமினிக் தம்பியை வந்து அனலைஸ் பண்ணுனாக்கா டாமினிக் தம்பிக்கு வந்து என்னென்னலாம் தேவைப்படும், எதெல்லாம் கொடுத்தா அவர் அமைதியாவாரு, அவருக்கு எதெல்லாம் பிரச்சனை இருக்கு, அது எல்லாத்தையும் ஃபுல்லா வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுப்பாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி செயல்பாடுகளை அவங்க தேவைகளை வந்து அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி வச்சிருக்காங்க. அதன் அடிப்படை நமக்கு அந்த எட்டு பர்சன்ட்ன்றதுக்கு பாத்தீங்கன்னாக்கா எட்டு பர்சன்ட்டுக்கு புள்ளி அஞ்சு கூட வராத அளவுக்கு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி ஒண்ணு இன்னி வரைக்குமே வந்து அதுக்கான அந்த அந்த அளவுக்கு மினிமம் பேர் மினிமம் இவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்து இதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க இந்த பிரச்சாரத்தை, பிரச்சாரத்தை.
ம். ம், ம்.
இது மேல வந்து எனக்கு உறுதியா வந்து சந்தேகம் வருது. ஏங்க ஒரு ஸ்டோர்டு டேட்டாங்க அது, it can be manipulated. அது வெறுமனே வந்து நான் அழுத்துறேன் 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 வந்து அந்த ஒவ்வொரு கிளிக்ஸையும் வந்து அதை சேவ் பண்ணி வைக்கிறதுனாக்கா it can be manipulated. இல்ல அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து போட்ட வழக்கை வந்து நீங்க வந்து மக்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை நம்பணும்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கனாக்கா அப்ப நீங்க எல்லாம் வந்து கடவுளர்களா நீங்க நினைச்சுன்னு இருக்கீங்க. நாங்க வந்து நீங்க எது பண்ணாலும் நாங்க நம்பணும். நீங்க வந்து அதிக அந்த சட்டத்துல வந்து சொல்றாங்கல்ல, எனக்கு வந்து சந்தேகம் இருக்குங்க. குட் அண்ட் ஃபேர் ஃப்ரீ election னா என்னது? என்ன வந்து நம்ப வைக்கணும்ல.
ஆமா.
சீட்டுனா வாக்குச்சீட்டுனா நான் எனக்கு வேற எனக்கு ரொம்ப சந்தேகமாச்சு, என் கையில கொடுங்க, நான் எண்ணி கொடுக்குறேன், நான் ஒரு ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட கொடுக்குறேங்க, நீங்க கவுண்ட் பண்ணி பாக்குறீங்க, அதுல வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய் கம்மியா இருக்குதுன்றீங்க, சரி கொடுப்பா நானே கவுண்ட் பண்றேன்றேன்.
ம்.
எனக்கு அந்த நம்பிக்கை உருவாக்கணும்ல. அந்த நம்பிக்கை நீங்க நான் கொடுத்துட்டேன்பா இருக்கும்பா ஆயிரம் ரூபாய்னா உங்களுக்கு ரெண்டு நோட்டு கம்மியா இருந்ததுன்னா நீங்க எப்படி எடுத்துன்னு போவீங்க?
ஆமா.
இது ஒரு பாமரனோட கேள்வி இல்லைங்க. அவனை நம்ப வைக்கணும்ல நீங்க, அதை பண்ண முடியல. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் தோத்துடுச்சு தானே.
இப்போ அத தமிழகத்துல எடுத்துக்கும் போது திமுக சார்பிலே சொன்னாங்களே, தேர்தல் ஆணையம் சரியில்லை, இவிஎம் மிஷின் வந்து பாஜக ஆதரவா இருக்குதான் திமுக சொன்னாங்க. ஆனா திமுக இப்போ நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்குல்ல, அப்ப அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தானே ஆகுறாங்க, இவிஎம் சரியா இருக்கு.
அது என்னன்னா கள நிலவரத்தின் அடிப்படையில வந்து பாஜக வந்து இங்க சரிங்க நாற்பதும் பாஜக ஜெயிச்சுச்சுன்னா யாருங்க நம்புவா? இதை இட்லினா இது சட்னி கூட நம்பாதுன்ற கதை தான் அது.
ம்.
பாஜக ஜெயிக்கும்னா யாருன்னு நம்ப முடியுமா? ஆனா annamalai வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கினாருன்னா நம்பி நம்புவீங்க, ஆனா ஜெயிச்சாருன்னா நம்ப முடியாது. அப்ப பேர் மினிமம் உங்களுக்கு வந்து எந்த நம்பிக்கையை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையை தான் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனா அடுத்த சட்டமன்ற தேர்தலை வந்து annamalai யை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். போன வாட்டியும் பண்ணாங்க. ஆனா அதை தாண்டி வந்து இங்க வந்து அதுக்கு அவங்களுக்கான இடம் இது கிடையாதுங்க. அது இன்னும் நாட்கள் ஆகும். அது மாதிரி வாய்ப்பே வராது. அவங்க எவ்வளவுதான் முட்டி மோதினால வந்து அவங்களோட திட்டத்தின் அடிப்படையில திமுகவையும் அதிமுகவும் ஏதோ ஒண்ணத்தை வந்து டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதிமுக இயற்கையாவே வந்து அது வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து பிரச்சனை வந்த பிறகு அதை அழிச்சிட்டு இது மேல வளரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்களுக்கு வளர்ச்சிக்கு இடர்பாடா வந்து naam tamilar katchi ன்னு ஒண்ணு இருக்கிறத வந்து அவங்களால சகிச்சுக்க முடியல. அதனாலதான் வந்து நம்மளை வந்து அப்படியே வந்து சை சைட்லைன் பண்ணி விடுறாங்க, சரிங்களா? ஆனா இந்த மக்களோட மனநிலை என்னன்றது அவங்களுக்கு தெரியல. நான் சொல்றேன், நம்ம நம்ம ஊரோட மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, ஒருத்தன் வந்து குனிய கொட்டிக்கினே இருந்தாக்கா போற மக்கள் சும்மா போயிட்டு இருக்க மாட்டான், வந்து கேட்பான்.
ம்.
அந்த மனநிலையில பெரும்பான்மையான மனநிலை உள்ள மக்கள் வந்து நம்ம ஊர்ல இருக்கிறதுனாலதான் நாம் தமிழர் கட்சிக்கு பாராளுமன்ற தேர்தல்லயே வந்து இரண்டு சதவீதம் வந்து அதிகமா வந்து வாக்கு விழுந்திருக்கு. நீ என்ன கதை கட்டினாலும் சரி, திமுக அதிமுக ஓட்டு போட மாட்டேன்றவங்களோட சதவீதம் வந்து அதிகமாயிருக்கு. இது பேர் மினிமம் இவங்க வந்து மேனிப்புலேட்டட் பண்ண ரிசல்ட்லயே வந்து ப்ரூவ் ஆனது. அதனால நம்ம வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம நம்ம வேலையை பார்த்துன்னே இருப்போம். ஆனா அந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த இவிஎம் மிஷின்ஸ் வந்து ஒழிக்காம வந்து மக்களோட ஜனநாயக தீர்ப்பு வந்து உண்மையான தீர்ப்பா இருக்காதுன்றதுதான் என்னோட நிலைப்பாடு. அதை வந்து உறுதியா வந்து அதுக்கான விழிப்புணர்வுகளை வந்து எடுக்கணும்.
நாடு முழுக்க அதுக்கான இது இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன அமைப்புகள் மத்த எடுத்து பேசுறாங்க. இது வந்து இந்த இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன், இந்த ஆம் ஆத்மி கட்சி உருவாகிறதுக்கு காரணமா அந்த இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் மாதிரி வந்து ஒரு பெரிய நாடு முழுவதும் வந்து ஒரு விழிப்புணர்வு போராட்டமும் ஆரம்பிச்சாதான் அதுக்கான ஒரு தீர்வு வரும்.
ஆமா.
இது என்னன்னாக்கா கண்ணுக்கு தெரிஞ்சு இவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்றத வந்து அந்த மிஷின்ஸ் மூலியமா வருதுன்ட்டு அதை அதை ஏத்துக்க முடியாது. ஏங்க இதுக்கு முன்னாடி இல்லாம அந்த பேப்பர்ல கவுண்ட் பண்ணி இது கொடுத்தாங்க தானே. மற்ற நாடு வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் ஆஹ் கழிவுகளை அகற்றத்துக்கு மிஷின் வச்சிருக்காங்க, ஆனா வாக்கு எண்றதுக்கு மேனுவலா தான் எண்றாங்க. ஆனா நம்ம மட்டும்தான் கழிவு அகற்ற பண்ணின்னு இருக்கோம்.
இன்னும்
இதை வந்து இதை கட்டி பிடிச்சி அழுதின்னு இருக்கோம்.
மிஷன்ல
அப்ப எது எதுக்கு எதை எதை பயன்படுத்தணுமோ அதுக்கான இது வரணும். இதுக்கான ஒரு விழிப்புணர்வு வந்து வந்தாதான் உண்மையாலுமே வந்து நீங்களும் நானும் அடுத்த தலைமுறையும் வந்து இந்த மண்ணில் வந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மாற்றம் நீங்க சொன்ன மாதிரி என்ன மாதிரியான மாற்றங்கள் இனிமேல் தமிழகத்துல நிகழுது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப நன்றி.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சீமான் அண்ணனோட புது சின்னமா மைக் சின்னத்துக்கு வந்து வாக்களித்த அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வாக்காளர் பெருமக்களும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க மேல வச்ச நம்பிக்கையை நாங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். தொடர்ச்சியா வந்து களத்துல இருந்து உங்களுக்காக வந்து குரல் கொடுப்போம். அடுத்த தேர்தலில் உறுதியா வந்து நம்ம வெல்லுவோம், மாற்றத்தை வந்து உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.